திக்கெட்டும் புகழ் மணக்கும் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் முன்னோடிகளாம் ஐயன் திருவள்ளுவரையும் பாவேந்தர் பாரதிதாசனாரையும் தொழுது, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் அப்பா நீலகண்டத்தமிழரையும், வரவேற்புரை வழங்கும் சகோதரி ஸ்ரீ ஸ்ரீபிரியா சேசாஸ்திரி அவர்களையும், விஜயம்மா அவர்களையும், வாழ்த்துரை வழங்கும் ராஜாமணி அம்மா அவர்களையும், கற்பகம் அம்மா அவர்களையும், ராஜ்குமார் ஐயா அவர்களையும் வணங்கி என் சிறு கவிதையை வழங்குகிறேன். வாழ்க பல்லாண்டு என்ற தலைப்பை கேட்டவுடன் எனக்கு வாழ்த்து தோன்றியது அப்பா நீலகண்ட தமிழரை மட்டுமே. அதற் அவருக்காக ஒரு சிறு கவிதை. காலடியில் கிடக்கும் அருகம்புல்லும் இறைவன் தாழ் சேர்ந்த பின்னர்தான் புனிதமாகிறது. காலடியில் கிடக்கும் அருகம்புல்லும் இறைவன் தாழ் சேர்ந்த பின்னர்தான் புனிதமாகிறது. கொட்ட கொட்டத்தான் குளவியும் மலர்களை வட்டமிட்டு பறக்கும் வண்ணத்து பூச்சியாகி கொள்ளை கொள்கிறது காண்போர் மனதை. கிள்ளுக்கீரையாய் ஒன்றுமில்லை என்று எள்ளி நகையாடப்படுபவர்களையும் கிள்ளுக்கீரையாய் ஒன்றுமில்லை என்று எள்ளி நகையாடப்படுபவர்களையும் தேற்றி துள்ளி விளையாட வைக்கும் கவிதைகளை அள்ளித்தர வைக்கும் அற்புத வித்தையை சொல்லாமல் சொல்லித்தரும் ஆசான். அள்ளித்தர வைக்கும் அற்புத கவிதையை சொல்லாமல் சொல்லித்தரும் ஆசான். தவறு இல்லாமல் தமிழ் வளர்க்கும் நேசன். தவறு இல்லாமல் தமிழ் வளர்க்கும் நேசன். புலமை உண்டு தலைக்கணம் இல்லை, பண்பு உண்டு பாசாங்கு இல்லை, அன்பு உண்டு அதிகாரமில்லை, வேகம் உண்டு வீண்வாதம் இல்லை, நகை வம்பு உண்டு பகை இல்லை, நகை வம்பு உண்டு பகை இல்லை, எளிமை உண்டு எவர்க்கும் ஏமாற்றம் இல்லை, எளிமை உண்டு எவர்க்கும் ஏமாற்றம் இல்லை. எண்ணத்தில் ஏணிப்படிகளாய் நின்று ஏற்றிவிட்டு அழகு பார்ப்பீர் நன்று. எண்ணத்தில் ஏணிப்படிகளாய் நின்று ஏற்றிவிட்டு அழகு பார்ப்பீர் நன்று. நீவீர் பல்லாண்டு வாழ்ந்தால்தான் நீடூழி பாரினில் வாழும் நம் தமிழ். நீவீர் பல்லாண்டு வாழ்ந்தால்தான் நீடூழி பாரினில் வாழும் நம் தமிழ். சின்ன குழந்தைகளின் தாத்தாவே, சின்ன குழந்தைகளின் தமிழ் தாத்தாவே, இளங்கவிகளின் வளர்ப்பு தந்தையே. சின்ன குழந்தைகளின் தமிழ் தாத்தாவே, இளங்கவிகளின் வளர்ப்பு தந்தையே. நெடுமானஞ்சிக்கு கிடைத்த அரிய நெல்லிக்கனி இன்று கிடைக்குமானால், அதியமான் நெடுமானஞ்சிக்கு கிடைத்த அரிய நெல்லிக்கனி இன்று கிடைக்குமானால், தமிழ்த்தாயின் தலைமகனான உமக்கே தந்தருள இறைவனை வேண்டுகிறேன் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.